கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். விவசாயிகளுக்கு துரோகம் செய்யும் மத்திய மாநில அரசுகளை வன்மையாக கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய மாநில அரசுகளை வன்மையாக கண்டிக்கிறோம். கொல்லாதே, கொல்லாதே, விவசாயிகளை கொல்லாதே. இந்த கைது இந்த திராவிட மாடல் சாராய அரசுக்கு கண்டிப்பாக அனைத்து விவசாயிகளும் பதில் சொல்வோம். வேண்டும், வேண்டும். கொல்லாதே, விவசாயிகளை கொல்லாதே. ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ, விவசாயிகளை கொல்றாங்களே. ஐயோ ஐயோ, விவசாயிகளை கொல்றாங்களே. ஒரு ஒரு விவசாயிகளை கொல்றாங்களே.
இந்திய விவசாயிகளை காப்பாத்து, இந்திய விவசாயிகளை காப்பாத்து. அழிக்காதே, அழிக்காதே, விவசாயிகளை அழிக்காதே. ஐயோ ஐயோ
சார், ஒருத்தர் மட்டும் தப்பிச்சிட்டார் சார். ஒருத்தர் மட்டும் சைடில் நிற்கிறார் சார். அவர் ஏற்றுங்க சார். இந்த சார், ரோஸ் கலர் சட்டை போட்டு.
இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் எங்களுடைய கஷ்டத்தை சொல்லி உரிமையை கேட்பது எங்களுடைய அடிப்படை உரிமை. ஆனால் இந்தியா இப்போ பிரிட்டிஷ் ஆட்சி மாதிரி இருக்கு. எங்களுக்கு லாபகரமான விலையை தரேன்னு சொல்லிட்டு இரண்டு மடங்கு லாபகரமான விலையை தரேன்னு சொல்லிட்டு கொடுக்கல. அதே சமயத்தில் எங்களுக்கு வந்து கடன் தள்ளுபடி பண்ணுறேன்ட்டு அதுவும் பண்ணலை. எங்களுக்கு வந்து இன்சூரன்ஸு த ப்ரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனியை வச்சு அவன் ஒன்றும் தரமாட்டேங்கிறான். கவர்மெண்ட்டே நடத்த மாட்டேங்குது. டெல்லியில் இதுக்காக போகிறான்னா கண்ணீர் புகை குண்டை வீசி அடிக்கிறாங்க. அதை கண்டித்து தான் இந்தியா முழுதும் இன்றைக்கி ரயில் ஸ்டேஷனெல்லாம் மறியல் பண்ணிருந்தோம். ஆனால் விடிய விடிய வீட்டுக்காவல், விடிய விடிய வீட்டுக்காவல். காலைல எழுந்திரிச்சா போலீஸ் விட மாட்டேங்குது. பாரு, இங்கே மறிக்கிறாங்க. நாங்கள் ச ஜனநாயக நாட்டில் வாழ்கிறோமா சர்வாதிகார நாட்டில் வாழ்கிறோமா தெரியல. எங்களை காப்ப காவல்துறையை வைத்து மறிக்கிறார்கள். காவல்துறையை கேட்டுக்கொள்வதெல்லாம் உங்கள் பையன் பொண்ணு நல்லா இருக்கணும் தான் நாங்கள் உழைக்கிறோம். இப்போ இந்த மரபணு மாற்றப்பட்ட விதையை கொண்டாந்து கொடுத்து எங்களை சாவடி பண்ண சொல்கிறாங்க. அதை சாப்பிட்டா யார் விட்டு பையனாக இருந்தாலும் அலியாயிருவான், பொம்பளை புள்ள கருத்தரிக்காது. அந்த நிலை வரக்கூடாது என்பதற்காக போராடுகின்ற எங்களை சர்வாதிகார நாட்டில் நடத்துவது போல் நடத்துவது நியாயமா? காவல்துறை எங்களை தடுக்கக்கூடாது. எங்களை மீறி பாருங்கள், ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கே விட மாட்டேங்கிறாங்க. அதனால் இப்போ எங்களை கைது பண்ணாங்கன்னா சாகு வரை உண்ணாவிரதம் இருக்க போகிறோம். எங்களை கைது இப்போ சாயந்தரம் எந்த காரணத்துட்டு போக மாட்டோம். அங்கே எந்த மண்டபத்தில் வந்து ரோட்டில் படுக்க சொன்னால் கூட எல்லாம் படுத்துக்க போகிறோம். இன்றைக்கி விவசாயியை காப்பாற்ற வேண்டிய கடமை தமிழக சர்க்காருக்கு இருக்கிறது. ஆனால் நாங்கள் மத்திய சர்க்கார் எங்களுக்கு உதவி பண்ணலன்னு போராடினா இது ஏன் போலீஸை வச்சு எங்களை பிடிக்குதுன்னு தெரியல. தமிழக சர்க்கார் செய்யறது நியாயமா? நியாயம் இல்லாத ஒன்று செய்கிறார்கள் என்று காவல்துறை வைத்து. அதனால் எங்களுடைய போராட்டம் இதோட முடியல. டெல்லியில் எப்படி தாலேவாலா சாகு வரை உண்ணாவிரதம் இருக்காரோ அது மாதிரி நாங்களும் இங்கே உண்ணாவிரதம் சாகு வரை இருக்க போகிறோம்.
ஆனா வந்து தமிழகத்துக்கு வெள்ள நிவாரணம் வந்து கொடுத்துருக்காங்க வந்து
அதுதான் சார் ஏமாத்துறாங்க சார். நான் போய் பன்னீர்செல்வம் மந்திரியை கேட்டேன். அவர் வந்து எங்கள்கிட்ட பணம் இல்லை, மத்திய சர்க்கார் தரமாட்டேங்குதுங்கிறாரு. சரி டெல்லிக்கு விடுங்க போராடலன்னா தான் காவல்துறை வச்சு இவங்க தானே மறக்கிறாங்கப்பா. டெல்லியில் போய் போராடினா தானே கா தருவாங்க மத்திய சர்க்கார். நாற்பதனாயிரரூவா தர்றதுக்கு ஏழாயிரம் ரூபா கொடுக்கலாமா? பாண்டிச்சேரி பாண்டிச்சேரியில் வந்து ப நூறு அடிக்கு கிழக்கால வந்து ஐயாயிரம் ரூபா ரேஷன் கார்டுக்கு, நூறு அடிக்கு மேற்கால நம்ம தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரம் கொடுக்கலாமா? பத்தாயிரம் ரூபா கொடுக்கணும். ஏக்கருக்கு நாற்பதனாயிரம் ரூபா தரணும். ஆனால் தர மறுக்கிறது. நாங்கள் என்ன பண்ணுறது? எங்கே போய் கேட்குறது? யார்கிட்ட அழுவுறது? எங்களை அடிமை மாதிரி காவல்துறை வச்சு மிரட்டி கொண்டு வந்துடுறாங்க, அவ்வளோதான்.
ஏ யோகா வைக்கிறியா?
கொடுத்துருங்க. நம்ம எடுங்க. நீங்க நீங்க நம்ம கேமரால எடுங்க. முன்னாடி ஆர்ப்பாட்டம் எந்த இடத்துல? அந்த என்ட்ரன்ஸ்ல போகல. இப்போ நீங்கள் தான் நிறைய எங்களுக்கு நாங்கள் ஒரு பங்கு தான், நீங்கள் அஞ்சு பங்கு இருக்கீங்க. அதனால் எங்களை உள்ளே போகல. எங்களை அங்கே விடுங்க, அந்த பக்கம் விடுங்க, எங்களை நாங்கள் பண்ணிட்டு போயிடுறோம், அவ்வளோதான். அம்மா, நாங்கள் வந்து அரசாங்கம்.